அமானிதத்தை பத்தி ஒரு அழகான செய்தி 6497வது இலக்கம். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால ஹத்ததனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீதைனி. ரசூலுல்லாஹ் எனக்கு இரண்டு விஷயங்களை சொன்னார்கள். ரஅய்து அஹதஹுமா வ அன அன்ததிருல் ஆகர். ஒன்றை கண்டுவிட்டு இன்னொன்றை எதிர்பார்த்திருக்கிறேன், இன்னொன்றை பார்க்கிறேன், இன்னும் காணல, ஒன்றை பார்க்கிறேன்டாங்க. ஹத்ததனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்னல் அமானத நஸலத் ஃபீ ஜதரி குலூபிர் ரிஜால். அல்லாஹ் தஆலா அமானிதத்தை உள்ளத்தின் அதாவது அடிப்படை, அதாவது அடியிலே வைத்திருந்த அப்படின்னா உள்ளத்திட இயல்பாக அல்லாஹ் வச்சிருந்த அமானிதத்தை, அது படிச்சு வாரதல்ல. அமானித தன்மை என்பது படிச்சு வாரதல்ல, இயல்புல வராது. படிக்காத மக்களும் அமானிதத்தை நல்லா இருக்க எத்தனையோ மக்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனா எடுத்ததை சரியா கொடுக்கணும் அப்படின்ற அந்த அமானிதத்தை சரியா இருப்பாங்க. அதான் ஜதரி குலூபிர் ரிஜால். அது அசல்ல உள்ளது, மனிதனுடைய இயல்போட கலந்தது. சும்மா அலிமு மினல் குர்ஆன், பின்னர் குர்ஆனிலிருந்து படித்தார்கள். சும்மா அலிமு மின சுன்னா, சுன்னாலிருந்து படிச்சாங்க. இப்ப சுன்னாவும் குர்ஆனும் அமானிதத்தை பத்தி வலியுறுத்ததுனால இந்த அசல் தன்மை என்ன செய்யும்? வளரும். இயல்புல உள்ளது என்ன செய்யும்? குர்ஆன் சுன்னா செய்யறது அதுதான். நல்ல குணங்கள் விஷயத்துல என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்டா, உலகமே நல்ல குணத்தை விரும்பும், கெட்ட குணத்தை தடுக்கும். குர்ஆன் சுன்னாவும் என்ன செய்யும்? நல்ல குணத்தை வளர்க்கும். அது படிக்காட்டி வளராது. அதுதான் விஷயம். இப்ப அமானித தன்மையை குர்ஆன் சுன்னா என்ன செய்யுது? வளர்க்கிறது. வஹத்ததனா அன் ரஃப்இஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது எப்படி போகும் என்று சொன்னாங்க. அது எப்படி போகும் என்று சொன்னார்கள். கால யனாமு ரஜுலு நௌமா, எப்படி அமானியத்தை அல்லாஹ் எடுக்கிறான் பாருங்க. ஒரு மனிதன் தூங்குறான், தூங்கி ஃபதுக்பலுல் அமானத்து மின் கல்பிஹி, அல்லாஹ் தஆலா அமானிதத்தை அவரது உள்ளத்திலிருந்து எடுத்துருவான். அமானிதத்தை அவரது உள்ளத்திலிருந்து என்ன செஞ்சிருவான்? எடுத்து விடுவான். ஃபதுக்பலுல் அமானத்து மின் கல்பிஹி அப்படின்னு என்ன? ஒரு மனிதன் அல்லாஹ் தஆலா அமானித தன்மை ஒரு மனிதனுக்கு கொடுத்திருந்தா அதை குர்ஆன் சுன்னாவுடைய முக்கியத்துவம் அதுக்கு தெரிஞ்சு வளர்த்துக்கண்டாண்டா, அதை பத்தி பேணி நடக்கும் வரைக்கும் அதெல்லாம் வளர்த்துக்கண்டே வருவான். அதை பேணாமல் அதுக்கு முரண்பட்டு நடக்க நடக்க அதை குறைச்சிக்கண்டே வருவான். இது எப்ப கைப்பற்றப்படும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கடா, தூக்கத்துல தூங்குற நேரத்தில் அந்த தன்மை அடுத்த நாள் விடிகிற நேரத்தில் நேற்றை விட குறைந்த அமானிதம் உள்ளவனாக இருப்பான். அப்படியே குறைஞ்சி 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 போய் ஒரு தூக்கம் தூங்குவான். அதான் இறுதி. அதாவது அமானிதம் கைப்பற்றப்பட்ட இறுதி நாள் உள்ளத்துல அமானிதமே போய்க்கும். டோட்டலா மோசடி உள்ளவனா என்ன செஞ்சிருவான்? மாறிடுவான். இப்படித்தான் அமானிதம் என்ன செய்யும்? உயர்த்தப்படும். அது எப்படி ஆகிரும்டா, ஃபயதல்லு அஸருஹா மிஸ்ல அஸரில் வக்தி. பின்னர் வக்தல்ல வக்கத் சின்ன காஃப், பின்னர் அவருடைய அசர் அவனுடைய உள்ளத்துல எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு காயம் ஏற்பட்டால், ஒரு சூடு காயம் பட்டால் எப்படி ஒரு அடையாளம் இருக்குமோ அது மாதிரி ஒரு அடையாளம் அவனுக்கு என்ன செய்யும்? அவனுடைய கல்வில இருக்கும். சும்மா யனாமு நௌமா, பின்னர் ஒரு தூக்கம் தூங்குவான். பாருங்க எப்படி குறைக்கப்படுற மாதிரி சொல்றாங்க. ஃபதுக்பது ஃபயப்கா அஸருஹா மிஸ்லல் மஜலி. பின்னர் எப்படி இருக்கும் தெரியுமா? அவன் வந்து தூங்குவான், அடுத்த நாள் குறையும். அமானித நடைமுறைப்படுத்தாட்டி குறையும். என்ன நடக்கும் தெரியுமா? அவனுடைய உள்ள அந்த அடையாளம் எப்படி இருக்கா? மிஸ்லல் மஜல். மஜல் என்று சொன்னா நம்ம பொக்களம் என்று சொல்லுவோம். நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியும்? அதாவது ஒரு வேலையெல்லாம் செஞ்சவர் அப்படி வருமே சாதாரணமாக, அதாவது அந்த வேலை செஞ்சதுனால ஏற்படக்கூடிய அந்த அடையாளம் இருக்குதே, அந்த காய்ச்சி ஏற்படுறது அது காய்ப்புன்னு சொல்றேன். இந்த மாதிரி ஒரு அடையாளம் இருக்கு, இது மாதிரி இருக்கும், அது அப்படி நிரம்பி இருக்கும், உள்ளுக்கு ஒன்றும் இருக்காது. அது என்ன செய்யும்? நிரம்பி இருக்கும். அது மாதிரி சொல்லலாம் மிஸ்லல் மஜலி, அது உதாரணம் சொல்றாங்க. கஜமரின் தஹ்ரஜ்தஹு அலா ரிஜ்லிக ஃபனஃபித ஃபதராஹு முன்தபிரா. அதாவது வலைஸ ஃபீஹி ஷை, ஒரு நெருப்பு கட்டி எடுத்து நீங்க என்ன செய்றீங்க, உங்களோட கையில உருட்டி விடுறீங்க, அல்ல பட்டுட்டு கையில பட்டுட்டு உருண்டுட்டு அலா ரஜ்லி கால்ல, ஃபனஃபித் அந்த இடத்துல வீங்கிருது, நஃப்த் அந்த இடத்துல என்ன செஞ்சிருது, வீங்கி விடுகிறது. ஃபதராஹு முன்தபிரா, அது அப்படி வந்து அதை வட்டமாக பெரிதாக வந்திருப்பதை நீங்க காணுவீங்க. அதை உடைச்சிங்கன்னா அதுக்கு ஒண்ணு எதுவும் இருக்காது. வலைஸ ஃபீஹி ஷை, அதுல எதுவுமே இருக்காது. இது மாதிரி அமானிதம் மாறிவிடும் உங்களோட உள்ளத்துல. இது ஹக்கீக்கத்தாகவும் இருக்கலாம், மஜாசனாகவும் இருக்கலாம். அதாவது அல்லாஹ் தஆலா உள்ளம் வந்து பல கோடி மடங்காக பிரித்து பார்க்கிற நேரத்தில் அந்த அடையாளம் ஹக்கீக்கத்தாகவும் யதார்த்தமாகவும் இருக்கலாம். இல்லை என்று சொன்னா என்ன, அது சாதாரணமாக இயல்பு அந்த அடையாளத்தை சொல்லுவாங்க, வர்ணிச்சு சொல்றதாகவும் என்ன செய்யலாம் இருக்கலாம். ஏன்னா மனிதன் எல்லா விஷயத்தையும் பெருக்கி பார்க்கக்கூடிய ஆற்றலுக்கு வந்துட்டான்னு அர்த்தம் அல்ல. இப்போ பெஸ்ட் லெவல் அவ்வளவுதான். ஆனா இதுக்கு பிறகு என்ன செய்யலாம், அது வரலாம். அப்ப அடையாளம் அப்படி இருக்கும். இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப அமானிதம் முடிஞ்சுதா, அமானிதம் அப்படி இருக்கேன், அமானிதத்தை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதான் அது பொக்களை மாதிரி இருக்கும், எல்லாரும் அமானிதம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஃபயுஸ்பிஹு ன்னாசு யதபாயஊன், மக்கள் வியாபாரம் செய்வாங்களா? ஃபலா யகாது அஹதுன் யுஅத்தில் அமானா, எவரும் அமானிதத்தை நிறைவேற்றுவதை நீங்கள் காண மாட்டீர்கள். ஆனா எல்லாரும் அமானியத்தை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அமானியத்தை பிசினஸ் கொடுக்குறோம்னு என்ன செய்யறாங்க பாருங்க, மிக முக்கியம் வியாபாரத்தில் அமானிதம். நான் டேட் கொடுத்திக்கிறேன், ஏன் இவனை காப்பாத்திக்கல? அவனு மனசுல நினைச்சுக்கிடுவான் என்ன, நான் இப்படித்தான் இன்னொருத்தனை டேட் கொடுத்திக்கிறேன். இப்படியே ஒத்தனுக்கு ஒத்தன் பேசுறது அமானிதம். ஆனா பிசினஸ்ல நம்பி கழுத்தறுத்துவான், நம்பி தான் எடுப்பான் அவன், அதோட அவன் முடிஞ்சுது. இவன் ஜக்காத்து கொடுக்குறான், வேறவா மக்களுக்கு ஜக்காத்து கொடுக்குறான், மக்களை டெவலப் பண்ண, இங்களை ஒத்தனை போட்டுட்டு இங்களை ஒத்தனை கீழே முடிச்சிட்டு. அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, ஃபலா யகாது அஹதுன் யுஅத்தில் அமானா, அமானியத்தை நிறைவேற்றுவதை நீங்கள் காண மாட்டீர்கள். ஃபயுகால், கடைசியில் எப்படி ஆகும் அந்த கதை, இன்ன ஃபீ பனி ஃபுலானின் ரஜுலன் அமீனன், இங்க போனீங்கன்னா ஒரு நேர்மையான ஒரு மனிதர் இருக்கிற மாதிரி கேள்விப்படுது. அந்த காலமும் தெரியாது என்ன, இங்க போனீங்கன்னா அவர் மிகவும் நேர்மை உள்ளவர். இவர் நேர்மை இல்லாதவர் சுட்டி காட்டப்பட்ட காலம் தான் சஹாபாக்களோட காலம். இப்ப இவர் நேர்மை உள்ளவர் சுட்டி காட்டப்படுற காலம். அப்படின்னா என்ன, எல்லாமே நேர்மை இல்லை அதிகம். அப்படி ஒருத்தர் இருக்கிறார், அவர் கொஞ்சம் அமானிதத்துல நல்ல போல இருக்குது அப்படி என்று சொல்லப்படுகிறது. வயுகாலு லிர்ரஜுல், சில மனிதர்களுக்கு சொல்லப்படும், மா அகல, என்ன புத்தி உள்ளவர் அவர், மாஷா அல்லாஹ் அந்த மாதிரி அறிவு உள்ளவர், விளக்கம் உள்ளவர். வமா அத்ரஃபா, எவ்வளவு அதாவது தரீஃப் நுட்பமானவர். வமா அஜ்லதா, எவ்வளவு உறுதியானவர். அப்படியெல்லாம் சொல்லப்படும் மக்களை பற்றி. வமா ஃபி கல்பிஹி மிஸ்காலு ஹப்பத்தி ஹர்தலிம் மினல் ஈமான், அவருடைய உள்ளத்தில் அணுவளவும் ஈமான் இருக்காது. ஆனா பேச்சு என்ன, மா அகல வமா அத்ரஃப வமா அஜ்லதா, எவ்வளவு புத்தி, எவ்வளவு நுட்பம், எவ்வளவு உறுதி, ஈமானே இருக்காது. நாங்க சொன்னோம் ஈமானே இருக்காது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னா இப்படி பேசப்படும். வலகத் அதா அலைய ஜமானுன், அவர் சொல்றாரு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, எனக்கு காலங்கள் வந்திருக்கின்றன. வமா உபாலி ஐயக்கும் ஐயக்கும் பாயாத்து, நான் அப்ப வந்து யாரோட வியாபாரம் செஞ்சாலும் கூட நான் பயப்படாம வியாபாரம் செய்திருக்கிறேன், கணக்கே எடுத்திருக்க மாட்டேன், தைரியமா வியாபாரம் செய்வேன். இன்கான முஸ்லிமன், ஏன் தெரியுமா, அவர் முஸ்லிமாக இருந்தால் ரத்தஹு அலையல் இஸ்லாம், அவருடைய இஸ்லாமிய தன்மை அமானியத்தை எனக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கும், அவருடைய ஈமான் அந்த அமானியத்தை என்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கும். இன்கான நஸ்ரானியன், அவர் நஸ்ரானியாக கிறிஸ்தவராக இருந்தால் ரத்தஹு அலைய சாஇஹி, அவருடைய பொறுப்பாளர் எனக்கு கொண்டு வந்து சேர்த்திருப்பார். உண்டா இஸ்லாமிய ஆட்சி எல்லாம் பூர்ணமாய்க்கு நேர்மையா இருக்குது. அம்மல் யௌம், ஆனால் இன்றைய தினம் ஃபமா குன்து உபாய இல்லா ஃபுலானன் வ ஃபுலானா, வியாபாரம் என்றா நான் இன்னாரோட இன்னாரோட இவரோட மட்டும்தான் செய்வேன், வேற யாரோட செய்ய மாட்டேன்றார் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒரு அழகான ஒரு கைட்லைன் என்ன, இப்ப நான் வியாபாரம் செய்யறேன்னு சொன்னால் ஃபமா உபாயிஉ ஃபுலானன் வ ஃபுலானன் வ ஃபுலானா, இவர்களை தவிர வேற யாரோட நான் பிசினஸ் பண்ண மாட்டேன். இன்றைக்கு பிசினஸ் பண்றவனுக்கு எப்படி அமானிதம் திருப்பி வருதுண்டா, இவன் எவ்வளவுக்கு மோசமா பேசுறவன் ஆகிறானோ அவ்வளவுக்கு தான் திரும்பி வருது. பேசுற வார்த்தை மத்தவன் கேட்கலாம இருக்கணும், அப்படி இருந்தா மட்டும் டக்குன்னு கொண்டு ஒப்படைச்சிடுறான், அவனால பொறுக்கலாதுன்னு சொல்லி ஒப்படைச்சிடுறான். மத்தபடி நேர்மையெல்லாம் இருந்தா என்ன செஞ்சிடறாங்க, முடிச்சிட்டு போகிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதை ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக விளங்கப்படுத்துகிறார்கள்.